தமிழகத்திலே உள்ள ஒரு மருந்து ஆலையிலிருந்து தயாரிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான இருமல் மருந்தை குடித்து மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஏறத்தாழ 25 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த மருந்து ஆலை தமிழக சுகாதாரத்துறையினால் சரியாக ஆய்வு செய்யப்பட்டிருந்தால் இந்த உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு பொறுப்பேற்க வேண்டிய சுகாதாரத்துறை அமைச்சர் இந்த ஆலைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்திலே தான் பெர்மிட் கொடுக்கப்பட்டதாக கூறுகிறார்கள். அதை 2024-25 நீங்கள் தொடர்ந்து ஆய்வு செய்ய வேண்டியது சுகாதாரத்துறையினுடைய வேலைதான். இதேபோன்று ஏழை நெசவு தொழிலாளர்களுடைய வறுமையை பயன்படுத்தி அவர்களது கிட்னி திருடப்படுவது போன்றும், இப்படி கிட்னி திருடப்படுகிறதே என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மன்றத்திலே எடுத்து வைக்கின்ற போது சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு பதிலாக இந்த அரசும் இந்த அமைச்சரும் இது கிட்னி திருட்டல்ல, கிட்னி முறைகேடு என்று பொருள் விளக்கம் கொடுக்கிறார்களே தவிர அதற்கு தீர்வு காண்பதற்கு சுகாதாரத்துறை அமைச்சர் முன்வரவில்லை. சுகாதாரத்துறை இப்படி கோமா நிலையில இருக்கிறது என்றால் தொழில்துறையோ நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக இன்றைக்கு பொய்யிலே தான் அந்த துறையே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாஸ்கான் என்ற கம்பெனி தமிழகத்தில் 15,000 கோடி ரூபாய் முதலீடு செய்ய உள்ளதாகவும் அதன் வாயிலாக ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என்று கூறினார் தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள். ஆனால் அந்த கம்பெனியோ உடனடியாக நாங்கள் அப்படி எந்த முதலீடும் தமிழகத்துக்கு செய்ய பேச்சுவார்த்தை நடத்தவில்லை என்று உண்மையை போட்டு உடைத்தது. இது குறித்து மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி கேட்டவுடன் இது அந்த கம்பெனி அல்ல, இதை சார்ந்து இயங்கும் வேறொரு கம்பெனி என்று சட்டசபையிலே வாய்க்கூசாமல் பொய் பேசுகிறார் மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் ராஜா அவர்கள். அப்படி என்றால் தமிழகத்திற்கான தொழில் முதலீடு குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் கேள்வி எழுப்பினால் ஒரு வெள்ளை காகிதத்தை காட்டி இதுதான் வெள்ளை அறிக்கை என்று கூறி கேலியும் நையாண்டியும் நக்கலும் செய்கின்றார்கள். காலையிலே கிழக்கிலே உதிக்கின்ற சூரியன் மாலையிலே இரவானதும் மேற்கிலே மறையும் என்கிற அந்த யதார்த்தம் உங்களுக்கு, அந்த இயற்கை நீதி உங்களுக்கு இன்னும் புரியவில்லை.